அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் இனிய காலை வணக்கம். இன்று திருப்பாவை பாடல் அமுதம் 21 பாசுரத்தை பாடி விளக்க வந்திருக்கிறேன். மன்னாதி மன்னர்கள் எல்லாம் உன் காலில் விழ காத்து கிடப்பது உன்னிடமுள்ள பயத்தால். ஆனால் நாங்கள் அவர்களைப் போல பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அல்ல. நாங்கள் வா என்று அழைத்தால் நீ வந்தாக வேண்டும். வர மறுத்தால் உன்னை எங்கள் அன்பென்னும் கயிற்றால் கட்டி போட்டு விடுவோம். அப்போது நீ தப்பவே முடியாது என்கிறார்கள் ஆண்டாள் தலைமையில் அமைந்த ஆயர்குலப் பெண்கள். ஆம், ஆண்டாள் மாலைக்குள் புதைந்து கிடந்த ஒரு தலைமுடியால் அவனை கட்டி போட்டு விட்டாளே இந்த ஆண்டாள். அந்த ரங்கநாதன் அவளிடம் வசமாக சிக்கிக் கொண்டானே. இதுதான் பக்தியின் உச்சநிலை. பகவானிடம் நம்மை அர்ப்பணித்து விட்டால் அவன் நம்மிடமிருந்து தப்பி ஓட முடியாது என்பது இந்த பாசுரத்தின் உட்கருத்து. பாசுரத்தை பார்ப்போம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தாய் மகனே அறிவுராய் ஊக்கமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிப்படி மாறு போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். 21ஆம் பாடலில் வளம் ஊக்கம் ஆகியன சொல்லப்படுகின்றன. நந்தகோபன் அரண்மனையில் வளத்தை மிகச் சிறப்பாக சொல்கின்றன முதல் இரண்டு அடிகள். ஏற்கனவே பாத்திரங்கள் நிரம்பிவிட்டன என்றாலும் பசுக்களின் மடியில் இன்னமும் பால் உள்ளது. எனவே ஏற்கனவே பால் நிறைந்துவிட்ட பாத்திரங்களில் மேல் நுரையை தள்ளிவிட்டு இடம் உண்டாக்கி இன்னமும் கொஞ்சம் பாலை கறந்து விடுவார்களாம். முன்னரே இறைவனை நந்தகோபன் மகனாக கண்டோம். கண்ணனை நந்தகோபன் மகனாக காண்பதில் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கிறது. குடங்களை வைத்து பசுவின் மடியில் கை வைத்தாலே குடங்கள் எல்லாம் நிறையும்படியாக தாராளமாக பாலை பொழியும் பசுக்களை கணக்கின்றி பெற்றிருக்கும் நந்தகோபரின் பிள்ளையே, அந்த பசுக்களுக்கு இருக்கும் வள்ளல் தன்மை கூட உனக்கு இல்லையா? நீ என்ன சாதாரண பிறவியா என்று ஆண்டாள் மறைமுகமாக கேட்கிறார். ஆண்டாளின் கேள்விக்கு கிருஷ்ணனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஒரு பசுவின் இடத்தில் எத்தனை குடங்கள் வைத்தாலும் நிறைக்கிறது. அவ்வளவு பசுக்கூட்டங்களை ஜன்மாந்திர புண்ணியத்தினால் நந்தகோபன் படைத்தான், அடைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட வள்ளலின் பிள்ளையான நீ எங்களுக்கு அருள் செய்யக்கூடாதா என்கிறார்கள். வேதங்கள் எல்லாம் போற்றும் வேதங்களுக்கெல்லாம் நாயகனான கிருஷ்ணனே, உன்னுடைய பகைவர்கள் உனக்கு அஞ்சி தங்கள் வலிமையை தொலைத்து உன்னுடைய வாசலில் வந்து நிற்பது போல் நாங்களும் வந்து நிற்கிறோம். ஆனால் உன்னுடைய பகைவர்கள் உனக்கு அஞ்சி வந்து உன் திருவடி பணிந்து நிற்கிறார்கள். ஆனால் நாங்களோ உன்னிடம் பிரேமை கொண்டவர்களாக வந்து இருக்கிறோம். எங்களுக்கு அருள் செய்ய எழுந்து வருவாயாக என்று ஆண்டாள் வேண்டுகிறாள். ஆனால் கிருஷ்ணனுக்கு இன்னும் ஆண்டாளின் தெள்ளு தமிழ் பாசுரங்களை கேட்க வேண்டும் போல் இருக்கிறதோ என்னவோ, அவன் அசைந்து கொடுப்பதாகவே தெரியவில்லை.
ஆயர் குலத்தில் இறங்கி வந்து வளர்ந்து இறைவன் சித்தம், அதுவும் ஆயர் குலத்து பெண்டிரை ஈடேற்ற வேண்டும் என்ற குறிக்கோளுடன் வந்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் அந்த அடியார்கள் தன்னை தேடி வந்த பின்னும் உறங்கிக் கொண்டிருக்கலாமோ? எனவே அவதாரத்தின் பயனே தம்மை ஈடேற்றுவது என்பதை வலியுறுத்தவே கண்ணனை திரும்ப திரும்ப நந்தகோபன் மகள் என்று கூறுகிறார்கள். பசுக்கள் குரு ஞானத்தின்பால் சீடர்களை திருப்புகிறவர்கள். அவருடைய உபதேசமே பால். மடியில் கை வைத்தவுடன் பால் சொரிய ஆரம்பிக்கும். பசுக்கள் பாத்திரம் நிறைந்த பின்னும் விடாது பால் சொரிந்து கொண்டும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட எல்லையில்லாத உபதேசமே இந்த பாடலில் சிறப்பித்து பேசப்படுகிறது. ஊக்கமுடையா என்ற சொல்லுக்கும் பல பொருள் காண்பார். வேதத்துக்கு உட்பொருள் இறைவன். இறைவன் இல்லாமல் வேதம் பொருளுடைய அதாகவே ஆவதில்லை. இரண்டாவதாக அமரர் துயரத்தையும் தீர்க்கும் வல்லமையுடையவன் இறைவன் என்றும் பொருள் கொள்ளலாம். பெரியாய் என்னும் வார்த்தைக்கு பொருள் காணும்போது வேதங்களாலும் உரைக்க முடியாத பெருமையும் அருமையும் கொண்டவன் என்று கொள்வர். இருக்கும் வேதங்களும் இனி இருக்க வரும் வேதங்களும் சொல்லி மாளாத பெருமையும் அருமையும் அவனுடையது. வேதங்கள் உரைத்த அருமை பெருமையெல்லாம் தாண்டியதே அவன் அருமையும் பெருமையும். தோற்று போனவர் தன் ஆணவத்தையும் அகந்தையும் துறந்துவிட்டு வென்றவர் வாயிற்படியில் காத்து கிடப்பதைப் போல நாங்கள் உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்கிறார்கள். எதிர்த்தவர் சரணடையும் போது இயல்பாகவே தன் அருளை அவருக்கு தருபவன் இறைவன். காகத்தின் கண் ஒன்றை மட்டும் எடுத்துச் சென்ற ராமபாணத்தை நினைவுக்கு கொண்டு வாருங்கள். இன்று போய் நாளை வா என்று இறைவனை அனுப்பி வைப்ப அந்த தன்மையை எண்ணி பாருங்கள். ராவணனை இன்று போய் நாளை வா என்று அனுப்பி வைத்ததையும் எண்ணி பாருங்கள். இவர்கள் தோற்று வந்தவர்கள் அல்லர், போற்றி பாடி வந்தவர்கள், தம்மை தத்தம் கொடுத்து விட்டவர்கள். இறைவன் வல்லவன் என்பதால் அன்றி இறைவனின் அருளை தெரிந்து கொண்டவர்களாக அவனிடம் சரணடைகிறார்கள். அப்படிப்பட்ட ஆயர் சிறுமியர் தம்மை இனம் காட்டிக் கொள்கிறார்கள். கறந்த பாலை ஏந்திய குடங்கள் பொங்கி வழிய வள்ளலை போன்ற தவறாது பாலை சுரக்கும் பெரும்பசுக்கள் ஏராளமுடைய நந்தகோபனின் திருமகனே, தூக்க கலக்கத்திலிருந்து விடுபடுவாயாக. வலிமையும் கருணையும் ஒரு சேரக் கொண்டவனே, மிக்க பெருமை வாய்ந்தவனே, பூமியில் அவதாரம் எடுத்த ஒளிமிக்க வடிவம் கொண்டவனே எழுந்திருப்பாயாக. உன் வலிமையினை கண்ட மாத்திரத்தில் தங்கள் வலிமையை இழந்து உன் திருமாளிகை வாசலே கதியென்று வந்து உன் திருவடிகளில் சரணடையும் பகைவர்களைப் போல உன்னை போற்றி துதிபாடிய வண்ணம் நாங்கள் வந்துள்ளோம். அருள் புரிவாயாக. இந்த பாசுரத்தின் சிறப்பு ஆச்சாரையினையும் பிராட்டியையும் சரணடைந்து அவர்களின் பரிபூர்ண அருள் பெற்ற பின்னரும் ஒரு வைணவ அடியாருக்கு பரமன் திருவுள்ளம் அவை வைத்தால் மட்டுமே முக்தி கைகூடுகிறது. அதை நன்கு உணர்ந்த ஒரு பக்தனின் சரணாகதி தத்துவம் இப்பாசுரத்தில் போற்றப்பட்டுள்ளது. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழா என்று பக்தி பேர் உகையோடு போற்றி பாடுகின்றனர். ஆயர்குலத்தில் ஒருவனாக கண்ணன் வாழ்ந்தாலும் அவனது பரம்பொருள் தன்மையானது உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே என்ற விவரிப்பின் வாயிலாக இந்த பாசுரத்தில் வெளிப்பட்டுள்ளது. அன்னகராச்சார் சுவாமிகள் ஒரு ஆச்சாரியனுக்கும், அதாவது குரு, நெருக்கமான சீடனுக்கும் உள்ள உன்னதமான உறவை போற்றுவதே இப்பாசுரத்தின் உட்பெரு என்று கூறுவார். அவர் மேலும் ஆச்சாரியனுக்கு உதாரணமாக எம்பெருமானாரையும், அதாவது ராமானுஜரையும், உத்தம சீடர்களுக்கு உதாரணமாக கூரத்தாழ்வான் முதலியாண்டான் எம்பார் போன்றவரையும் குறிப்பிட்டுள்ளார். மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் எனும்போது சீடர்கள் தங்கள் பகவத் சார்ந்த பரமன் சார்ந்த பாகவத அடியார் சார்ந்த அனுபவங்களையும் ஞானத்தையும் மிக தாராளமாக அதே சமயம் தங்கள் ஆச்சாரிய உபதேசங்களோடு ஒத்துப்போதும், அதாவது மாற்றாதே வகையில் பகிர்ந்து கொள்ளும் உலகெல்லாம் பரப்பும் தன்மையில் குறிப்பில் உணர்த்துகிறது. பால் சொரியும் எனும்போது பாலின் வெண்மையைப் போன்ற ஞான தூய்மையின் தன்மை வெளிப்படுகிறது. இங்கே பசுக்கள் என்பது ஆச்சாரியன் சீடன் என்று இருவரையுமே குறிப்பதாக சொல்லலாம். ஒரு நல்ல சீடன் தானே பின்னர் ஆச்சாரியனாகின்றான். இந்த பாசுரத்தின் உள்ளுரை படி பார்ப்போம். ஊற்றமுடையாய் தன்னிடம் சரணடைந்தவரின் குற்றம் குறைகளை ஆராயாத பெருமாளின் திருக்குணம் உணர்த்தப்படுகிறது. பெரியாய் தயையும் வலிமையும் ஒரு சேர அமைந்த தயாநிதியும் பராக்கிரமசாலியும் ஆவான் பரமன். அடியவரை ரட்சிக்க இவ்விரண்டும் அவசியமில்லையா? உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே பகவான் இப்பூவுலகில் எடுத்த அவதாரங்களையும் தோற்ற நிலை. ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே இவ்வாக்கியத்தில் உள்ள 5 பதங்களுக்கு அபிநவ தேசிகன் அழகான விளக்கமளித்துள்ளார். ஊற்றமுடையாய் பரத்துவ வாசுதேவனாக அவனது உலகம் மற்றும் உயிரில் படைக்கும் தொழிலை போற்றும் உட்கரிப்பாம். பெரியாய் பரமனது 4 வியூக தோற்ற நிலைகளை குறிக்கிறது. உலகினில் ஸ்ரீராமன் krishna என்ற பரமன் எடுத்த பூவுலக விபவ அவதாரங்களை சொல்கிறது. தோற்றமாய் நின்ற இவ்வுலகில் உள்ள வைணவ திவ்ய தேசங்களில் பரமன் அர்ச்சாவதார, அதாவது கோயிலில் வழிபடக்கூடிய வடிவங்களாக நாயகனாக அருள் பாலிப்பதை குறிப்பிடுகிறது. சுடரே பரமன் ஒளி வடிவில் அந்தர்யாமியாக உள்ள எல்லா உயிர்களிலும் உள் உறைபவனாக ஜீவாத்மாக்களில் இருப்பதை குறிக்கிறது. மாற்றார் வழி தொலைந்து அடியவர் அகந்தை, உலகப்பற்று, பொறாமை, தீய நட்பு என்று அனைத்தையும் துறந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியும். உன் கல்யாண குணங்களால் கவரப்பட்டு நீயே பரமனே உபாயமும் வழி உபேயமும் முக்தி என்று உணர்ந்து வேறு வழியின்றி உன் திருவடிகளில் சரண் அடைந்தோம். போற்றியாம் வந்தோம் பல்லாண்டு பாடுவதை மங்களாசாசனம் செய்வதை குறிப்பதாகும். இப்பாசுரத்தின்படி பரமனின் திருவடி நிழலுக்கு வெகு அருகில் கோபியரை அழைத்து வந்து விட்டாள் ஆண்டாள். இத்துடன் இந்த பாசுரத்தின் விளக்கத்தை முடிக்கிறோம். பின்பு இன்னொரு பாசுரத்தின் வாயிலாக உங்களை இன்னொரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.